Wherever you go, whatever you do, throw a little at it. Omax Vest and Briefs.
Deepavali பண்டிகைக்கு இந்த ஆண்டு சுமார் 7,000 கோடி ரூபாய் வரை பட்டாசு விற்பனை நடைபெற்றுள்ளதாக பட்டாசு உற்பத்தியாளர்கள் மற்றும் வணிகர் கூட்டமைப்பினர் தகவல் தெரிவித்திருக்கின்றனர். கூடுதல் தகவல்களை செய்தியாளர் செந்தில் வழங்க கேட்கலாம். செந்தில், வணக்கம், முழு விவரங்கள்.
தீபாவளி என்றாலே சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் வரை அனைவரும் விரும்பி வெடிக்கக்கூடியது பட்டாசு. அத்தகைய பட்டாசுகள் விருதுநகர் மாவட்டம் சிவகாசி மற்றும் அதன் சுற்று வட்டார பகுதிகளில் உள்ள சுமார் 1000த்திற்கும் மேற்பட்ட பட்டாசு ஆலைகளில் உற்பத்தி செய்யப்பட்டு தமிழகம் மட்டுமல்லாமல் வெளி மாநிலங்களுக்கும் அனுப்பி வைக்கப்பட்டு வருகிறது. மேலும் பட்டாசு பிரியர்களை கவரும் விதமாக சிவகாசி மற்றும் அதன் சுற்று வட்டார பகுதியில் சுமார் 3000த்திற்கும் மேற்பட்ட கடைகள் அமைக்கப்பட்டு மொத்த விற்பனையாகவும் சில்லறை விற்பனையாகவும் பட்டாசுகள் விற்கப்பட்டு வருகிறது. கடந்த ஆடி 18ஆம் பெருக்கு அன்று பூஜைகளுடன் தொடங்கிய பட்டாசு விற்பனை முதலில் மந்தமாக நடைபெற்று வந்தாலும் ஆயுத பூஜைக்கு பின்பு பட்டாசு விற்பனை களைகட்ட தொடங்கியது. சிவகாசியில் உள்ள ஏராளமான பட்டாசு கடைகளில் பட்டாசுகள் முழுவதும் விற்று தீர்ந்துள்ளதாகவும் பட்டாசு விற்பனையாளர்கள் மகிழ்ச்சி தெரிவிக்கின்றனர். மேலும் பட்டாசு ஆலைகளில் உற்பத்தி செய்யப்பட்ட பட்டாசுகள் அனைத்தும் தமிழகம் மற்றும் வெளி மாநிலங்களுக்கும் ஏற்றுமதி செய்யப்பட்டதால் பட்டாசு தொழிற்சாலைகளில் இருந்த பட்டாசுகள் அனைத்தும் விற்று தீர்ந்ததாகவும் பட்டாசு உற்பத்தியாளர்கள் மகிழ்ச்சியுடன் தெரிவிக்கின்றனர். மேலும் பல ஆண்டுகளாக டெல்லியில் பட்டாசு வெடிக்க தடை விதிக்கப்பட்டிருந்த நிலையில் பட்டாசு விற்பனை சற்று சரிவை சந்தித்து வந்த நிலையில் கடந்த ஆண்டு 6000 கோடி ரூபாய் வரை நடைபெற்று வந்த வர்த்தகம் இந்த ஆண்டு டெல்லியில் பட்டாசு வெடிக்க அனுமதி வழங்கப்பட்ட நிலையில் கூடுதலாக 1000 கோடி ரூபாய் வரை பட்டாசு விற்பனை நடந்துள்ளதாகவும், இதனால் கடந்த ஆண்டை ஒப்பிடுகையில் இந்த ஆண்டு சுமார் 7000 கோடி ரூபாய் வரை பட்டாசு விற்பனை நடைபெற்றுள்ளதாகவும் பட்டாசு உற்பத்தியாளர்கள் மற்றும் அந்த பட்டாசு வணிகர் கூட்டமைப்பினர் தகவல் தெரிவித்துள்ளனர். மேலும் இந்த ஆண்டு அடுத்த ஆண்டு தீபாவளி பண்டிகைக்கு விரைவில் பட்டாசு ஆலைகள் திறக்கப்பட்டு பட்டாசு உற்பத்தி பணிகள் தொடங்கப்படும் என்றும் தகவல் தெரிவித்துள்ளனர். பிரியா.
முழு விவரங்களுக்கு நன்றி செந்தில்.
Wherever you go, whatever you do, throw a little at it. Omax Vest and Briefs.